நெல்லையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட
எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எம்பி வேண்டுகோளுக்கு இணங்க நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு திருநெல்வேலி ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் மழை வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், ரூபாய் இருபத்தோராயிரம் கோடி நிவாரண நிதி தமிழகத்திற்கு வழங்க வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளர் எம் சி சேகர், மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், தெற்கு மாவட்ட செயலாளர் அருள் செல்வன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், மகளிர் விடுதலை இயக்கம் மாநில துணை செயலாளர் அமுதா மதியழகன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் எம் சி கார்த்திக், நெல்லை சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாஸ்கர், பேரவை மாவட்ட அமைப்பாளர் ரஹ்மத்துல்லாக், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் நடராஜன் வரவேற்றார். மண்டல செயலாளர் முனைவர் சுந்தர், மதுரை முன்னாள் மாவட்ட செயலாளரும் மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான இன்குலாப் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் ரித்தீஸ், ரவிசங்கர், முருகன், ஆறுமுக நயினார், கருணாகரன், பிரியா மனோகரன், அப்துல் கோயா, கே கே மஸ்தான், பேட்டை அப்துல்லா, சம்சுதாசின், அஜீஸ், முன்னி அபுபக்கர், அன்சாரி, தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஜான்சன், கிருஷ்ணன், மதன், மன்னர் மன்னன், ஊடக மைய அமைப்பாளர் மனோ, மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் அம்பை சுரேஷ், சேரை மாதவன், சேரை குமரேசன், கல்லிடை பாஸ்கர், மாதவி, மானூர் மகேஷ், திருமா அழகு, பத்தமடை நடராஜன் உட்பட ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்ட, மாநில, மாநகர, ஒன்றிய, நகர பகுதி முகாம் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் செல்வராஜ் நன்றி கூறினார்.